வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் பாலாறு அன்னைக்கு மூன்றாம் ஆண்டு சிறப்பான முறையில் இன்று ஆரத்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. குறிப்பாக வேலூர் ஸ்ரீபுரம் ஸ்ரீ நாராயணி பீடம், ஸ்ரீ சக்தி அம்மா, அகில பாரத சன்னியாசிகள் சங்கம், உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் மற்றும் ஆற்காடு பாலாறு பப்ளிக் டிரஸ்ட் இணைந்து ஆற்காடு பாலாறு பெருவிழா 2024 21/12/2024 சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு ஆற்காடு பொன்னியம்மன் ஆலயம் வேப்பூர், மாலை 6 மணிக்கு ஆற்காடு தென் பாலாற்றங்கரையில் உள்ள பாலாற்று அன்னைக்கு மூன்றாம் ஆண்டு அபிஷேகம் ஆரத்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் ரத்னகிரி ஸ்ரீ பாலமுருமுடிய சுவாமிகள், கலவை சச்சிதானந்த சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜையுடன் இந்த ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார்கள். பொன்னியம்மன் ஆலயத்தில் தொடங்கப்பட்ட இந்த ஊர்வலமானது ஆற்காடு முக்கிய சாலைகள் வழியாக பாலாற்றங்கரைக்கு சென்று சிறப்பான முறையில் ஆற்காடு பாலாறு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிவனடியார்கள், பல்வேறு பக்தி அமைப்புகளை சார்ந்தவர்கள், ஆற்காடு நகரத்தில் உள்ள நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள், தொழிலதிபர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களை சார்ந்தவர்கள், குறிப்பாக சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு இந்த மகா ஆரத்தி விழாவை சிறப்புடன் கலந்து சிறப்பித்தார்கள்.
தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன்.